கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் நான் சந்திக்க முடிகிறது. ஆனாலும் நான் எவ்வளவு உணர்விலே மேம்பட்டாலும் பக்தி என்பது உணர்வு சம்பந்தப்பட்டது என்று அவரவர்களாகவே உணர்ந்தாலும் கூட கம்பன் சொல்லுவான், பித்தர் சொன்னதும் பேதையர் சொன்னதும் பக்தர் சொன்னதும் பண்ண பெறுவோம். யாரை சொன்னான்னா உணர்ச்சி வசப்பட்டே நிற்கிறான்ல, உணர்வு நிலையில் மேலோங்கிய அந்த அவர்களைத்தான், அந்த பக்தர்களைத்தான் அவன் சொல்லுகிறான். பித்தர் சொன்னவும் பைத்தியங்கள் சொன்னால் நம்பக்கூடாது, பேதையர் சொன்னவும் அறிவில்லாதவன் சொன்னால் நம்பக்கூடாது, பக்தர் சொன்னவும் பண்ண பெறுவவோ, பக்திமான்கள் சொன்னையும் நம்பாதங்கிறான். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தேன், நாளைக்கு பார்த்தேன், பார்க்காததை பார்த்தேன், கேட்காததை கேட்டேன்னா அளந்து விடுறதுல கெட்டிக்காரன் ஆயிடுவான். அதில் பக்திக்கு உணர்வு முக்கியமாக இருந்தாலும் அதை மேம்படுத்துவதற்கு பெருந்துணையாக இருப்பதுதான் அறிவு என்பதுதான் எங்களுடைய வாதம். பக்திக்கு உணர்வு தேவை. நாவுக்கரசரை விட பக்தி செலுத்த முடியுமா? நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் என்று பாடுறாரு. ஆனா என்ன சொல்றாரு? நாம் ஆர்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை இல்லோம் என்று உறுதிப்பாட்டுக்கு வர்றார். அந்த உறுதி உறுதிப்பாட்டு வைராக்கியத்தை கொடுத்தது தான் அறிவு. இப்போ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று முடிப்பு சொல்றாரு. அந்த முடிப்பு எங்கிருந்து வந்தது? சிறந்த ஆய்வில் இருந்து வந்தது. ஒரு ஆராய்ச்சியினுடைய முடிவு. நீங்க பாருங்க, வெறும் உணர்வு ரீதியாக அவர்கள் நிற்கவில்லை, ஒரு உலகத்துக்கு ஒரு உறுதிப்பாட்டை தருகிறார்கள். கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. வேதம் நான்கிலும், ஞானசம்பந்தர் சொல்றார், வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமன் நமச்சிவாயவே. ஒரு முடிப்புக்கு வர்றாங்களே, ஒரு ஆய்வினுடைய முடிவாக சொல்கிறார்களே, அது வெறும் உணர்வு நிலையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதான் எங்களுடைய வாதம். க வள்ளுவர் தொடங்குறாரு, ஆதிபகவன் முதற்றே உலகன்னு முதல்ல சொல்லிட்டாரு. அடுத்து சொல்றாரு, கற்றதனால் ஆய பயன் என் கொல். அதான் அங்கே உலகியல் அறிவு. படித்து முடிச்சுட்டு பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறது. வால் அறிவன் நற்றால் தொழார் இனி. அங்க இறைவன் என்ன சொல்றாரு? வால் அறிவன், உலகத்துக்கு தூய அறிவாக விளங்கக்கூடியவன். நம்ம சிற்றறிவு கொண்டு அதை முதல் அறியணும். அவன் வால் அறிவன் என்பதை நாம நினைக்கணும். அதை பெறுவதுதான், அந்த உணர்வை பெறுவதுதான் அந்த அவனுக்கு செய்த அந்த அறிவு செய்யக்கூடிய பெருந்துணை. அதை உணர்வது. வா இறைவன் தூய அறிவாக விளங்கக்கூடியவன், சுத்த அறிவே சிவம் என்று கூறும் சுருதிகள் கேளீரோ என்று சொல்வான்.
மாடனை காடனை வேடனை கன்று மயங்கும் மதியிலிகால் எதன் ஊட நிங்கு நின்றோங்கும் அறிவு ஒன்றே தெய்வம் என்பதை ஓதி அறிகிறோ சொல்லுவான். அந்த அதாவது ஆத்தி சூடினான், இளம் ஆத்தி சூடி இளம்பிறை அடைந்த சிவனை வணங்குகிறான். கருநீரம் கொண்டு பார் கடல் மிசை கொடுக்கக்கூடிய நாராயணரை வணங்குகிறான். மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோர் என்று நபிகளை போற்றுகிறான். இயேசுவின் தந்தை என்று இன்றைக்கு கிறிஸ்தவ பெருநாளில் நினைப்பது போல் அவன் நினைத்து சொல்லுகிறான். எல்லாம் சொல்லிட்டு அதன் இயல் எல்லாவற்றுக்கும் மூலமா மூலமாக இருக்கக்கூடிய ஒளியுறும் அறிவை போற்றுகிறான். யாரு? பாரதி. அதன் இயல் ஒளியுறும் அறிவான், அதன் நிலை உணர்ந்தார் அல்லலை அகற்றினார், அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். வழிமுறை முக்கியம். செம்பொருள் கண் காண்பது அறிவும்பாரு. பேதமை நீங்கணும். எந்த பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு எனும் செம்பொருள் காண்பது அறிவு. வழிமுறைகளை அறியணும். அதான் ஐயா நம்ம கோமாக்கி ஐயா சொன்னார், எந்த மார்க்கத்தில் ஈடுபடுவது, அந்த சிந்தனையை தோற்றுவிப்பது எது? கோய் வெறும் பக்தி நிலை என்று சொன்னால் போய் உட்கார்ந்துட வேண்டியதானே. ஓம் சிவாய நமன்னு சொல்லிட்டு அல்லது ஓம் நமோ நாராயணன்னு கடற்கரையில் போய் உட்கார்ந்துட வேண்டியது. நீ என்னத்தையும் அடைஞ்சிட்டு போ, முக்தி அடைஞ்சிட்டு போ. எதுக்கு கோயில்கள்? கோயில்களில் அருமையான கட்டமைப்பு, உலகமே போற்றக்கூடிய கோயில்களை கட்டினாங்களே, எதுக்கு? ஏன்னா அந்த வழிமுறைகள் நெறிமுறைகளை காலந்தோறும் பின்பற்ற வேண்டும் என்பதற்கான அறிவு. கோயில்கள் எதுக்கு? நூல்கள் எதற்கு ஐயா? அத்வைதம் வளர்ந்தது எதற்கு? விசிஷ்டாத்வைதம் வளர்ந்தது எதற்கு? துவைதம் வளர்ந்ததுக்கு எது எதற்கு? அதன் சைவ சித்தாந்த பெருநூல்கள் எதற்கு? நூல்கள் காலங்காலமாக செஞ்சு வச்சிருக்காங்களே, வெறும் உணர்வை பெற்றுக்கொண்டு இருப்பதற்கா? கிடையாது. அதன் வழிமுறைகளை நெறிமுறைகளை அறிந்து பின்பற்றுவது. இதுதாங்கிற உறுதி உனக்கு வரணுமா? அது என்ன தேவை? அந்த செம்பொருளை காணக்கூடிய அறிவு உனக்கு தேவை. இல்லைன்னா உணர்வு இல்லைன்னா மயக்கம் தான் வரும். என்ன மயக்கம் வரும்? காம வெகுளி மயக்கமாக. அந்த மெய் உணர்தல் சொல்கிறார் வள்ளுவர். மெய் உணர்தல். இந்த மெய் உணர்வுல என்ன கருத்து சொல்கிறாருன்னா, எப்பொருள் எத்த எத்தன்மை துடையதாக இருந்தாலும் சரி, அந்த பொருளுடைய மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்ன தன்மையில் ஒரு பொருள் இருந்தாலும் சரி, அந்த எப் எந்த அந்த பொருள் எந்த தோற்றத்தை கொண்டு இருந்தாலும் சரி, அதில் மயக்கம் மயக்கம் அடைஞ்சிடாதாடா பாவி. அதனுடைய உண்மைத்தன்மையை நீ அறிந்து ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். எங்க சொல்றாரு? மெய் உணர்தல்னு சொல்றாரு. அதான் சொல்றாரு, மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மாணிக்கவாசகர் பெருமான் மெஞ்ஞானமாகி இறைவனை சொல்றாரு, மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானை. அடுத்த அடி போட்டா பாருங்க, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
இறைவனை சொல்லும்போது என்ன சொல்றாரு? அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. அதான் நல்ல அறிவு. தீய அறிவினாலும் நீ எப்படினாலும் பொழைச்சிட்டு போவ. நல்ல அறிவு என்பதுதான் ஐயா சொன்ன மெய்யறிவு. அந்த மெய்யறிவு இல்லாமல் நீ வெறும் உணர்வை பெற்ற எந்த புண்ணியமும் கிடையாது. சும்மா நாலு பேர் போனாங்கன்னா உழவார பணி செஞ்சுட்டு ஏதோ வாழ்ந்தோம், நாலு முறை பூஜை பண்ணோம், ஏழு தடவை தின்னோன்னு போய் சேர வேண்டியது. மெய்யறிவு இருந்தால் தான் இது இந்த மார்க்கம் என்னுடையது, எனக்கு என் வாழ்க்கைக்கு, என் இல்லத்துக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய நாட்டுக்கு, என்னுடைய வள இதற்கு இது இந்த இந்த மார்க்கத்தின் வழி சென்றால் நான் இத்தகைய சிறப்பை அடைய முடியுங்கிற அறிவு இருக்கணும். நாவுக்கரசர் வெறும் பக்தி செஞ்சுட்டு போயிதே, அவருடைய பாடல்கள், நால்வர் மக்கள் எழுதிய பாடல்கள் இன்னைக்கு நமக்கு வந்து அந்த உணர்வை மட்டும் காப்பாற்றவில்லை. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் சீர்பொருளை அந்த உய்வை தரக்கூடிய பெருந்துணையை நமக்கு பெருந்துணையாக இருந்து காப்பாற்ற செய்கிறது. அதான் நமக்கு ஆழ்வார் பாடினாரு, அன்பே தகலியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகி நெஞ்சே இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான். ஞானத்தமிழை நான் இந்த உலகுக்கு தந்திருக்கிறேன், நீ பெற்றுக்கோ, அதன்படி நின்னுக்கோ, அதை உணர்ந்து கொள். இப்போ பாருங்க, நோக்கரிய நோக்கே முடிச்சிடுறையா, நோக்கரிய நோக்கே நுணு நுண் அந்த நுண்ணுரிய நுண்ணு அது நுணுக்கரிய நுண்ணுணர்வு. இப்படி சொன்னோன்னு ஆகா நுண்ணுணர்வுன்னு சொல்லிட்டாரு. இங்க முன்னால வரி என்ன? ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால். பார்த்தீங்களா, இந்த உணர்வு அடிபட்டு போ அடிபட்டு போகுதுன்னு சொல்ல, அது அப்படி மேம்படுது. கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தந்தனத்தை. இந்த கொண்டு உணரக்கூடியவங்க எதை வைத்து கொண்டு உணரணும்னா தனக்குரிய கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டு உணரணும். கூர்த்த மெய் ஞானத்தால் இதுதான். நீ எத்தனை முறை நீங்க சொன்னாலும் இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து என்ன பேசினாலும் சரி, இதுதான் பதில். கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தந்தரித்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வு. இந்த கூர்த்த மெஞ்ஞானம் இல்லைன்னா நீயே குழப்பம் அடைஞ்ச. கொஞ்ச நாளைக்கு இதை பின்பற்றினாங்க, அப்புறம் எனக்கு சரியாக தெரியலன்னா அதுக்கு போயிட்டாங்க, அப்புறம் அதுவும் சரியில்லைன்னா இதுக்கு வந்துட்டாங்க, அதுக்கும் சரி ரெண்டும் எல்லாமே சரியில்லைன்னு இதுக்கு போயிட்டாங்கன்னு போயிடுறாங்க. அந்த மயக்கம்தான் வரும். அப்போ மயக்கம் நீங்க வேண்டும் என்றால் எது தேவை என்றால் அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவாக விளங்கக்கூடிய இறைவனை, அந்த வால் அறிவனை நாம் மெய்யறிவு கொண்டு அந்த நம்முடைய அறியாமையை போக்கி அதன் வழியிலே பக்தியை மேம்படுத்த வேண்டும். அதை மேம்படுத்த காரணம்தான் அது நம்முடைய கிருஷ்ணதேவராயருக்கு இருந்துச்சு, நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு இருந்தது.
அதனால தான் கோயில்கள் அதை கட்டமைப்போடு செய்தது. அதை வந்து காலங்காலமாக அதுக்குரிய நெறிமுறைகளை உருவாக்குனது, அதற்குரிய அடியவர்களை உருவாக்கி பணிகளில் ஈடுபட செய்தது. எல்லாமே சிறப்பாக நம்முடைய நாட்டில் நடந்ததுக்கு காரணம் அவர்கள் பெற்ற அறிவே பக்தியை மேம்பட செய்தது. வெறும் பக்தியோடு அவர்கள் நிற்கவில்லை, தன்னுடைய அறிவால் அதை மேம்படுத்தினார்கள். அந்த மேம்பாட்டை நாம் பெற வேண்டும் என்றால் பக்தியை மேம்படுத்துவது அறிவே. உணர்வு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனால் பெரிதும் துணையாக இருப்பது அவர்கள் பெற்ற நல்லறிவே என்று சொல்லி, மெய்யறிவே என்று சொல்லி விடைபெறுகிறேன். அப்புறம் அவங்க பேசுகிறத வச்சு நாங்கள் பேசுகிறோம். வணக்கம், நன்றி.